இருக்கிறாங்கல்ல, காமிச்சிருக்காங்க தனித்தனியா தான் இருக்குன்னு. அவங்க போட்ட நம்பருக்கு அவங்க ஷாமிலாவில பார்த்து தானே சொன்னேன்டாங்க, அந்த நம்பருக்கு சம்பந்தமே இல்லைங்க. ஒரு நம்பர் தான் வித்தியாசம்னாங்க, இல்ல ஆயிரக்கணக்கான வித்தியாசம் வருது. ஏன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது அவங்க இப்ப தந்ததுல ஐயாயிரத்தி நாற்பத்தி நாலு. அப்புறம் அடுத்த ஹதீஸா வருதுங்கிறாங்களே ஐயாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஆயிரக்கணக்கான வித்தியாசம் வருது. அப்ப அவங்க போட்டது இது வரலன்னு ஆகி போச்சுல. உண்மையிலே இதுலதான் போட்டிருந்தாக்க நம்பர் இப்படி போட்டிருக்கானே, ஏன் அப்படி போட்டாங்க? அப்ப அப்படி போட்டா அதுலதான் நம்ம பார்ப்போம். இப்ப இதே என்ன வழங்குது முன்னுக்கு இன்னொன்னு பாருங்க, நம்ம அங்க வந்து எல்லாம் நம்மளா போட்டோம், எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க சொல்லி கொடுத்தது தானே. இவங்க ஒரு Hadhees சொல்லிட்டு அதுக்கு அடுத்த Hadhees வேறன்னாங்கல்ல, அதுல எப்படி தெரியுமா ஆரம்பிக்குது? வஹத்தசனான் இருக்கு. அதுல இந்த முன்னுக்கு அந்த சில ஒரு சில அறிவிப்பாளர்கள் வித்தியாசமே தவிர மேட்ரு ஒண்ணுதான் அப்படிங்கிறது. சஹாபி அனுசரதி அணுகு அவங்க மூலமா யார் யார் அறிவிக்கிறாங்க இதுல அதுல கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இதுல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதனாலதான் ஒரே Hadhees ஆக்கி இருக்கிறாங்க. இது இதுவும் தனித்தனி சொன்னா வஹத்தசனா போடுவாங்களா? அதுக்கடுத்து ஒண்ணு காமிச்சோம்ல, அதுக்கும் வஹத்தசனான்னு தான் இருக்கு. ஆரம்பத்தை நம்ம சொன்னோம்ல, அதுல ஹத்தசனாண்டே ஆரம்பிக்குது. நம்ம என்ன கேக்குறோம், இதை பார்த்து தான் நீங்க போடுங்கன்னா இந்த நம்பர் போட வேண்டியதானே. நீங்க அந்த நம்பரை போட்டுவிட்டு அப்புறம் வேற நம்பர் உள்ளதை நீங்க எடுத்து இருந்தீங்களா என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப இதுல இருந்து வழங்குது, அவங்க ஏதோ சொல்லிவிட்டு அது சமாளிக்க தான் உலகம் பண்றாங்க அப்படின்ட்டு. அடுத்த என்ன அந்த ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு சொன்னா, தூங்குற Hadhees இருக்குது, தூங்குனாங்க அப்படின்ட்டு. பேன் பார்த்தண்டு இல்ல, அவங்க சொல்றப்பறம் வச்சுக்கிட்டா கூட இந்தனாங்கிற வார்த்தை இருக்குது. அவங்க சொன்னாங்கல்ல இந்த ஆண்டு வந்துட்டாண்டா பிரச்சனை தாண்டு, அந்த இந்தங்கிற வார்த்தையும் இருக்குதா இல்ல. அடுத்து நம்ம என்ன சொல்றோம், உங்களுக்கு ரெண்டு ஹதீஸ்லையும் நிகழ்ச்சி ஒன்னா தானே இருக்கு. தூங்குனாங்கன்னு இருக்குதுல, எத்தனை தடவை தூங்குனாங்க, எத்தனை தடவை முழிச்சு சிரிச்சாங்க அது சொல்லுங்க. இது வேற கட்டத்துல தூங்குனது சிரிச்சது, அது வேற கட்டத்தில் சிரிச்சது அப்படிங்க போறீங்களா? நிகழ்ச்சி ஒன்னா போட்டது தப்புன்னு ஒப்பு கொண்டு போங்க. அதுக்கு அவன் அது கரெக்டா சொன்னா உங்களை என்ன நினைப்பாங்க இப்போ? அதனால Hadhees கலையை வச்சு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்லி தர்றேன். இப்ப முஞ்சிது நம்ம கொடுத்தோம். முஞ்சுதுன்னு நினைச்ச உடனே இந்த எல்லா மார்சாக்களையும் முஞ்சுதுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அந்த முஞ்சி நினைச்சுக்கிட்டது. முஞ்சுது பேர் பார்த்த உடனே அங்கெல்லாம் அல் முஞ்சிது ஃபில் லுகான் மட்டும்தான் இருக்கும். நம்ம கொடுத்தா எப்படி தெரியுமா? அல் முஞ்சிது ஃபில் லுகத்தில் அரபியத்தில் முஆசிரா, தற்காலிக இந்த அரபியனுடைய லுகம் சம்பந்தமா புதிதாக உருவாக்குனது. ஏன் இப்படி பேர் வச்சாங்க இவங்கன்னு கேட்டா அவங்களே காரணம் சொல்றாங்க. இந்த முக்கத்திமாவுல எல்லாம் உலக லெவல்ல பார்த்தாக்கா அரபிக்கு என்ன அர்த்தம் பார்க்கும்போது எல்லாம் முஞ்சுது முஞ்சுதுன்னு போறாங்க. ஆனா அதுல வந்து சில விஷயங்கள்லாம் சேர்க்க வேண்டி இருக்குது, மக்கள் ஈர்ப்பு அதுல இருக்கிறதுனால அதே பேரிலேயே நல்ல விஷயம் கொடுக்குன்னு சொல்லி ஒரு குழுவை அமைச்சு இது உண்டாக்குனதுதான் இது. அது இஸ்லாமியர்கள் அறிஞர்கள் உண்டாக்குனதுதான். அப்ப மார்க்கத்திலையும் சரி அந்த லோகத்திலையும் சரி ஒரு வார்த்தை எதற்கு யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறது இந்த குழுக்கு தெரியும். ஏன்னா இவங்க அரபிகள், அதாவது இப்ப சொன்னாங்க நசராணி என்று, இது அரபிகள், அவங்க லாங்குவேஜ்ல என்ன புழங்கப்படுது, அது யூசேஜில் என்ன இருக்குது, மார்க்கத்தில் என்ன இருக்குது, எல்லாம் அறிந்த ஒரு குழு தான் உருவாக்கி இருக்குது. அதனால அதையும் மாத்தி விட்டாங்க, யாரோ எழுதுனாங்க, இது ஒழுங்கானவங்க எழுதுதாங்கிறதையும் சொல்லி தர்றேன்.
அடுத்ததா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, இவ கொஞ்சம் நேரத்தை அவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இது இது வாய்வித்து குடித்தானே இருக்கிறது, வாய்வித்து குடித்தானே இருக்கிறது என்று அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. அதுக்கு நேரமே தேவையில்லை, நாங்க மறுக்கவே கிடையாது. நாங்க மறுத்தாதானே நீ இப்படி அர்த்தம் இருக்கிறது அந்த கிதாபில் இருக்கிறது, இந்த இதற்கு இந்த கிதாபில் இருக்கிறது. இப்ப சப்ஜெக்ட் என்ன, நாங்க சொல்ற அர்த்தம் இருக்கா இல்லைங்கிறது தானே. ஒரு குழந்தை தாயினுடைய மார்பகத்துல வாய் வைத்து குடித்தல்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அருளாவுக்கு அந்த அர்த்தம் இருக்குது. நாங்க மறுத்தால் அல்லவா அந்த அர்த்தம் இருக்குன்னு நீங்க அப்படியே பட்டியல் போடலாம். நாங்க ஏற்றுக்கொண்ட விஷயம். ஆனா நாங்க சொல்றோம்ல, கறந்து குடித்தாலும் அந்த வார்த்தை பொருந்தும். நீங்க பொருந்தாது, நீங்க அப்பத்தான் பொருந்துங்கிறது ஆதாரத்தை தந்தோம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட வார்த்தை சொல்லி தேவையில்லை. அந்த ஹதீஸுக்கு என்ன வார்த்தை பொருந்தும் நாங்க சொல்றோம், கறந்த பால் தான். அந்த அர்த்தம் இருக்குதா இல்லையா? நீங்க இல்லை, நீங்க இருக்குன்னு தந்துட்டோம். இல்லை இப்படித்தானே இருக்குன்னு எப்ப தெரியுமா நீங்க சொல்லணும்? அந்த அர்த்தம் மட்டும் தான் இருக்கிறது, வேற அர்த்தம் இல்லைன்றா தான் நீங்க சொல்லணும். அந்த அர்த்தமும் இருக்குங்கிறது எல்லாரும் ஒப்புக்கொண்டது தானே. அது இன்னொன்னு என்ன தெரியுமா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய பாலை கறந்து கொடு கொடுத்தால் கூட அரபு மொழியில அருளான்னு தான் சொல்லணும். அதை தான் எடுத்து காமிச்சோம். நாங்க சொல்ற அர்த்தம் இருக்கா இல்லையா? இருக்குதானே. நீங்க ஏன் நாங்களும் ஒப்புக்கொண்ட போய் திருப்பி திருப்பி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல இந்த ஹதீஸ்ல புரிய முறைப்படி புரிஞ்சா எந்த சிக்கலும் கிடையாதுங்க. எல்லாம் புரிவதில் தான் இருக்கிறது. ஏன் உங்க ஒரு வார்த்தை கேட்டாங்க, ஏன் சொல்லணும்? அப்ப இது வந்து கறந்து கொடுத்ததா இருந்தா பெரியாளுன்னு ஏன் சொல்லணும்? நாங்க தான் சொல்லிட்டோமாங்க. பெரியாளுன்னு சொன்னது எதற்கு? ரெண்டு காரணம் இருக்கலாம். இப்ப நீங்க சொல்ற ஒரு காரணமா இருக்கலாம், நீங்க யோசிக்கிற பிரகாரம். நாங்க சொல்ற காரணம் இருக்கலாம். எது நல்லது? யாரு இந்த அர்த்தம் கொடுத்திருக்கிறாங்க? எல்லாரும் என்ன டீசென்ட் அர்த்தம் கொடுத்திருக்கிறாங்க? ரெண்டு அர்த்தம் இருக்குதுல்ல. பெரியவருக்கு இந்த சட்டம் வருமா என்றும் கேட்டிருக்கலாம் தானே. ஏன் இந்த அர்த்தம் கூட அந்த அர்த்தம் போனீங்க? அந்த அர்த்தம் தான் வைக்கணும்னு யாரும் சொல்லி தந்தது? அப்ப ஆபாசமான அர்த்தம் வைக்கணும்னு யாரும் சொல்லி தரல. இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஏன் புதுசா கொண்டு வர்றீங்க? ஒரு Hadhees மறுக்கிறது, யாரும் சொல்லாததை செய்யாததை செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் ஒரு சரியான ஹதீஸ மறுக்கிறதா? நம்ம தான் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டோமே. ஏன் பெரியவர் என்று சொன்னார்கள்? பெரியவர்கள் சட்டம் இல்லையே அரசூழல்லா, எப்படி நீங்க கொடுக்க சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அப்படின்ற அர்த்தம் வைக்கலாம்னு தான் நம்ம சொல்லிட்டோம்ல, மறுபடியும் அதையே திருப்பி கேட்கறீங்க. அதே போல நீங்க பாருங்க, Hadhees கலையை தெரிஞ்சுக்கிட்டாக்கா முன்னால உள்ள ஹதீஸும் அடுத்த ஹதீஸும் ஒரு நிகழ்ச்சியை தான் சொல்லி காட்டுது. அதுல பேன் பார்த்தண்டு இல்லாம இருக்கலாம், ஆனா நிகழ்ச்சி ஒண்ணுதான். அப்ப நீங்க எப்படி இதை ஆதாரமா எடுக்கிறீங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. எந்த ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் சிந்திக்கிறீங்க. எந்த இமாம் நம்ம முன்னால கேட்டோம்ல, எந்த இமாமா சொல்லி இருக்கிறார்கள்? ஏன் நீங்க இமாமை பின்பற்றுகிறீர்கள் என்பதற்காக அல்ல, நீங்கள் சிந்திப்பது போன்று யாராவது சிந்தித்தார்களா? உலகத்தை முகமால நீங்க தான் சிந்திச்சிருக்கீங்க. எப்படி அப்ப இது வரைக்கும் நல்ல அமைப்புல தான் செஞ்சு சட்டம் சொல்லி இருக்கிறாங்க. அதற்காகத்தான் கேட்டோம். நீங்க வந்து இதை இமாமுகளை பின்பற்றீங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இமாமை கொண்டு வரல அப்படிங்கிறதையும் நான் நினைவூட்டுறேன். அதே போல இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, ஒரு தப்சீர் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுலயே போட்டிருக்கு இது தப்சீர் அல்ல அப்படியே போடுறாங்க. இது தாவீல் தான். விளக்கங்கள் எவ்வளவு வேணுமாலும் கொடுக்கலாங்க. அது அவங்களும் அவங்களுக்கு அது பட்டியல் போட்டாங்க நிறைய ஆகும். அவங்க விரிவுரையும் போட்டிருக்காங்கல்ல, விளக்க உரைன்னு எடுத்துக்கிட்டா அந்த வரிசை என்னன்னு போட்டிருக்காங்கல்ல, அதுல இருந்து முடியிற வரைக்கும் எல்லாம் விளக்க உரை தான். என்ன அந்த பட்டியல் போட்டா என்ன ஆகும்? அது தனி ஒரு சப்ஜெக்ட் ஆயிரும். அப்ப ரெண்டு நாள் பத்தாது, ரெண்டு மாசம் வேணும் அப்புறம் வாதம் செய்ய. என்ன அப்ப இது வந்து இவங்களும் சொல்லிட்டாங்க, இவங்க விளக்கங்கிறது இல்ல, தப்சீர் அல்ல, இது தாவீல். தாவீல்னா விளக்க உரை. இப்ப இந்த வசனம் இப்படி வந்திருக்கு, இதுதான் அர்த்தம், அப்பதான் தப்சீர் ஆகும். இது வந்து விளக்க உரை. யாரா அவங்க அவங்களுக்கு அதிகமான விளக்கங்கள் வந்தா ஒரு வசனத்துக்கு நான் இப்படி புரியுறாங்க, இன்னொரு சொல்லுவாரு நான் இப்படி புரியுறாங்க. விரும்பினா ஏற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா சரின்னு சரி இல்லைன்னு சொல்லலாம். அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். அப்படிதான் அவங்களுடைய விரிவுரையில இப்படி புரிய முடிகிறது, இப்படி அறிய முடிகிறதுன்னு பட்டியல் நம்ம போட்டுக்கிட்டே போகலாம். ஏன் அதை செய்யலைன்னு கேட்டா, இப்ப தலைப்பு என்ன? Quran ஐயும் Hadhees ஐயும் இமாம்கள் உதவியின்றி உங்களால் விளங்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு தான் ஒன்றல்ல இரண்டல்ல கலாலா பிரச்சனை வச்சோம். அது என்ன சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் இப்ப ஒரு கேள்வியை நம்ம வைக்கிறோம். ஏன்னா ஒரு சந்ததி இல்லாதவன்னு அர்த்தம் வச்சுட்டாங்கல்ல, இப்ப அவங்களுடைய அர்த்த பிரகாரம் ஒரு கேள்வியை நம்ம வைக்கிறோம், அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். இறந்து போயிட்டாரு ஒரு ஆளு, அவங்களுக்கு வந்து பின்து மகள் இருக்கிறாங்க, அதே போல சகோதரி இருக்கிறாங்க. கலாலாவுக்கு விளக்கம் சொன்னாங்கல்ல, அதுக்கு தகுந்தவாறு இதுக்கு பின்துக்கு மகளுக்கு எவ்வளவு வரணும், சகோதரி எவ்வளவு வரணும்னு சொல்லணும். ஏன்னா அந்த விளக்கத்து பிரகாரம் சும்மா சொல்லிட்டங்கிறதல்ல, சொன்னதுடைய தீர்வு என்ன அப்படிங்கிற அந்த அரங்கத்திற்கும் வெளி உலகத்திற்கும் தெரிய வேண்டும். ஈலா விஷயம் கேட்டோம் சொல்லல, பத்து இரவுகள் என்று கேட்டோம் சொல்லல, ஐம்பத்தி மூணு அப்படின்னு கேட்டோம் சொல்லல, அமல்கள் வணக்கம் அழிந்து விடுகிறேன் என்று கேட்டோம் அதுக்கும் சொல்ல கிடையாது. இப்படி வாபிக்க உன் தந்தையின் மீது சத்தியமாக, இதுக்கு என்னங்க விளக்கம்? நீங்களும் கூடா கூடங்க சலம் சொல்லியிருக்காங்க, எப்படிங்க விளங்குனேன்னு கேட்டோம். இதுவெல்லாம் வாதம் அல்ல அப்படின்ட்டாங்க. பதில் இல்லை என்பதற்கு வாதம் அல்லன்னு அர்த்தம். இதுதான் வாதத்தை தொடங்கி இருக்கிறீர்கள் அவங்க சொன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் எதா எங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. தொடவே இல்லை, கடைசியில் பதில் சொல்லுவாங்களாம். அதுக்காக வந்தோம், விவாதம் செய்வதற்கெல்லாம் வந்தோம். ஏன் இதுவரைக்கும் பதில் சொல்லவே கிடையாது? அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் ஒரே தாயில் அப்படி எழுதுனாங்கல்ல அவங்களுடைய விரிவுரையில, எப்படி புரிஞ்சுங்க? Quran ஐ புரிஞ்சுக்கலாம், அது புரிஞ்சுங்க வச்சமா இல்லையா? ஏன் சொல்லல? இப்படி கேள்விகள் இருக்கிறது. ஹஜ்ஜுடைய மாதங்களை பத்தி கேட்டோம், ஏன் இது வரைக்கும் சொல்ல கிடையாது? இப்படி கேள்வி அடிக்கிட்டே இருக்கிறோம். உம்மு ஹராமையும் சாலிமையும் எடுத்துக்கிட்டாங்களே தவிர அதுக்கு பிறகு என்ன, ஒரு சஹாபி வந்து பெண்ணை முத்தமிட்டாங்களே, தொழுதா கூடும், அத பாவம்லாம் போயிரும் என்று சலாம் சொன்னாங்களே, இது எல்லாருக்கும் உண்டு சலாம் சொன்னாங்க, நமக்கும் பொருந்துமா? இந்த அது எப்படி புரிஞ்சுங்க கேட்டோமே சொன்னாங்களா? அதே போல சத்தியமாக சத்தியமாண்டு வருத, இதெல்லாம் யாருமே சத்தியம், யாரை குறிக்கிறது, எப்படி இங்க வணங்குனீங்க கேட்டோமே சொன்னாங்களா? ஆனா எப்படி வந்தாங்க? ஒரு நாங்க புரிவோங்க, யாரும் தேவையில்லைங்க நாங்க சொல்லுங்களேன், அத்தானே கேட்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, காலை அமர்வுடைய இறுதியில இந்த ஷாமிலா என்ற நூலிலிருந்து Hadhees எடுத்து காட்டணும். அதுல வந்து ஐயாயிரத்தி சச்சம் வருது அப்படின்னு நம்பரை போட்டு காட்டினாரு. ஐயாயிரம் சச்சம் வரத்தான் செய்யும். மூணு மூணு Hadhees ஐ ஒரு நம்பர் ஆக்கி வச்சிருக்கிறாங்க இன்னொருத்தங்க. மூணு மூணு Hadhees ரெண்டு ரெண்டு Hadhees எல்லாம் பிரிச்சு கரெக்டா போட்டாங்கன்னு வைங்க, சனது தகுந்தவாறு மூவாயிரம் Hadhees ல ரெண்டாயிரம் Hadhees கூடி தான் போயிடும். நம்பர் இல்ல, மேட்ரு என்ன, அந்த மத்தன் அந்த அரபி வாசகத்துல நாங்க சொன்ன அர்த்தம் இருக்குதா இல்லையா, அதுதான் நீங்க பார்க்கணும். இதெல்லாம் ஒரு வாதமா அவர் வைக்கிறார், தெரிஞ்சுக்கிட்ட. அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த இந்த Hadhees இருக்க பேன் பாக்குற Hadhees, பேன் பாக்குற Hadhees சொல்லும் பொழுது என்ன செய்யறாருன்னா, அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டார். ஏத்துக்கிறல, பேன் பாக்குற அறிவிப்பை ஏத்துக்கொள்ளவில்லை. பேன் பாக்குறது இல்லாம வருது, அதுலயும் இந்த நாண்டு வருதே, அதுலயும் வந்து தலையில மடி வச்சா வச்சாங்கன்னு வருமேங்கிறாரு. வராது. ஏன் வராதுங்கிறோம்னு கேட்டா, அத்தா இந்தனா எங்களிடத்தில் வந்தார்கள் என்பதும், வலா ரசஹு இந்தி இந்தஹா அவரிடத்தில் தலையை வைத்தார்கள் என்பதும் ஒரே அர்த்தம் வராது. எங்களிடம் வந்தார்கள் என்பதும் தலையை வைத்தார்கள்ங்கிறது ஒரே அர்த்தமாகுமா? அது வேற வார்த்தை, இது வேற வார்த்தை. எங்களிடத்தில் வந்தார்கள் வந்தார்கள் என்பதோட எங்களிடம் என்று சேர்ந்துச்சுன்னு சொன்னா சும்மா வந்தாங்கன்னு அர்த்தம் வந்துடும் சாதாரண நடைமுறையிலேயே. அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து பேன் பார்க்கிற பத்தி உங்க நிலை என்ன? ஒரு அந்நிய பெண்கிட்ட போய் பேன் பார்க்கலாமா? ஒரு ஆம்பளை ரசூல்லா பார்த்தாங்களா? உங்க கேரக்டர் அப்படித்தானா? அதுக்கு ஒரு வாதம் வைக்க காணோம், அதை நீங்க வைக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த கிராமர் முஞ்சிது இருக்குல்ல, அகராதி காட்டினாங்க இல்லையா, இந்த அகராதியை காட்டின உடனே இது வேற முஞ்சுதுன்னு சொல்லி ஒரு வாசகத்தை வாசிச்சாங்க. அதுல பூனைக்குட்டி வெளியே வந்து போச்சு. என்ன வந்துருச்சு? அவர் வாய்ச்சதுலயே அதுல அரபியத்தில் முஆசிரான்னு வாசிச்சுட்டாரு. தெரியாத வாசிச்சுட்டாரு, அதுல இருக்குது. ஆசு முஆசிராண்டா என்ன? சமகால அரபி. இப்ப இந்த காலத்தில் சில அரபிகளுக்கு மாத்தம் வந்திருக்கும். பழைய காலத்துல ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம காலத்துல சில சொற்கள் வேற வேற அர்த்தத்துக்கெல்லாம் மாறிக்கொள்ளும். இந்த காலத்தில் இந்த என்னென்ன மாதிரிலாம் மாறிவிட்டதுன்னு காட்டுறதுக்குன்னே போடப்பட்ட டிக்ஷனரி சமகால டிக்ஷனரியில தான் அதை காட்டுறாரு தவிர, இந்த காலத்துல வேண்டாம் அவர் சொல்றபடி ரல்லா என்பதற்கு கறந்து கொடுத்தல்ங்கிறது வந்திருக்கலாம். கறந்து கொடுக்கிறதுங்கிறது மிஷின் மூலமா கறந்து கொடுக்கிற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் அவர்கள் அந்த சொல்ல பயன்படுத்தினதுக்கு ஆதாரமாமே தவிர, வஹி இறங்கின காலத்திலேயோ முன்காலத்திலேயோ உள்ளதுக்கு அது ஆதாரம் ஆகாது. ஏன்னா அந்த டிக்ஷனரி தலைப்பே அல் அரபியத்தில் முஆசிரா, சமகாலத்தில் என்ன அர்த்தம் செய்வது என்பது, அது வார்த்தையும் அர்த்தத்தையும் சொன்னார் அவரே. அதனால அது டிக்ஷன். நாங்க எப்ப என்ன தெரியுமா, ஆரம்ப காலத்துல இந்த சமகாலத்தில் உள்ளவர்கள் இப்ப செய்யறாங்கள அர்த்தம், இதை விட்டுட்டு ஆரம்ப காலத்துல ரலா என்பதற்கு என்ன அர்த்தம், இந்த மாதிரி கறந்து குடித்தல்ங்கிற அர்த்தம் இருக்காண்டு அந்த டிக்ஷனரி எடுத்து காட்டணும்.
சமகாலத்தை காட்டக்கூடாது. அப்ப அந்த அர்த்தம் இல்லைங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லி இருக்க மாட்டார்கள். போய் பால் கொடு, அவங்க அவருக்கு தாயாயிரலாம், ஹராம் ஆயிரலாம் என்று சொல்ல மாட்டார்கள் தெளிவாக நிரூபணம் ஆயிடுச்சு. இப்ப என்ன செய்யல அவர் இதுவரைக்கும் கூட அவருடைய வாதம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறார். கேள்விதான் கேட்கிறாரு தவிர நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஒருத்தர் வந்து ஒரு அந்நிய பெண் வீட்டுக்கு போக விரும்பினாரேயானால் அந்த பெண்ணிடத்தில் பால் குடிக்கலாமா? கறந்தாவது குடிக்கலாமா? அல்லது கறக்காம நேரடியாக வாய் வச்சுதான் குடிக்கலாமா? அப்படி குடித்தால் தாய் பிள்ளை என்ற உறவு வந்து விடுமா? ஒரு அந்நிய பெண்ணோட ஒருத்தன் மாட்டிக்கொள்ளும் பொழுது நான் நேற்று அந்த பெண்ணிட்ட பால் குடிச்சிட்டேன் என்று சொன்னால் அவங்க தாய் பிள்ளை என்று எடுத்துக்கொள்வீர்களா அல்லது வேற மாதிரி எடுத்துக்கொள்வீர்களா? எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் எதன் அடிப்படையில் எடுத்துக்கொள்வீர்கள்? அதெல்லாம் சொல்லணும்ல. எங்க விளக்கத்தை நாங்க சொல்லிட்டோம், இமாம்கள் விளக்கத்தை நீங்க அள்ளி போட வேண்டியதானே? அள்ளி போட்டு இது சரின்னு நிறுவலை. ஒன்னும் கறந்து குடிக்கிறா கூட கறந்து குடிப்பதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அதை சொல்லணுமா இல்லையா? கறந்து குடிக்கிற அர்த்தத்தை நிரூபிக்கணுமா இல்லையா? இதுதான் இதுல விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா சில கேள்விகளா கேட்டார்ல, கடைசியா பதில் சொல்றோம்னு சொன்னோம். கடைசியா இல்ல, முன்னாடி வாதத்தெல்லாம் சொல்லணும். வாதமா வச்சா வாதமா சொல்லலாம். ஆனா போன அமர்வுல வரிசை எட்டுக்கட்டு அவதூறு Hadhees இருட்டடிப்பு சொல்லும் பொழுது தருவேன், சபை முடியறக்குள்ள தருவேன், முடியறக்குள்ள தருவேன் சொல்லிவிட்டு கடைசி என்ன பண்ணிட்டாரு, மனுஷனா தப்பு செய்யறவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு. அது அங்கேயே அந்த Hadhees திருமதியை திருமதியை எடுத்து வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அதை பிடிக்கிற புடியில என்னவாயிருப்பீங்க? நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க அதை கேட்கறீங்க, அது தகுதி வேணாமா? எவ்வளவு கேள்வியை கேட்டு கடைசியா ஒரு பதில் இருட்டடி, அதுல இருட்டடிப்பு, இப்னு அசாக் இருட்டடிப்பு, அபுதாவுத் இருட்டடிப்பு, புகாரி முஸ்லிம் இருட்டடிப்பு, திருமதியில இட்டுக்கட்டு, முஸ்லீம்ல இட்டுக்கட்டு, இப்படியே சொல்லிக்கிட்டு வந்திருக்கலாம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பதில் வச்சிருக்கிறேன், மொத்தமா சொல்லுவேன், கடைசியா சொல்லுவேன். நிறை உரையில அவரு தான் கடைசி. இதெல்லாம் Online PJ ல எழுதியிருக்காரு பத்தியில, மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான் முட்டுக்கும் சேர்த்து இத முன்னாடி அப்பப்ப சொன்னீங்கன்னு சொன்னா அது என்னங்கிறது வந்திருக்குமா இல்லையா? நீங்க இதை கேட்கறீங்க, சரி. அதனால நாங்க என்ன செய்யறோம், கடைசியா சொல்லாம இப்ப சொல்றோம், ஒண்ணு ஒண்ணுக்கா சொல்றோம், கடைசியா சொல்லவில்லை. இப்ப என்னது, அவர் எடுத்து வைத்த வரிசை பிரகாரம் ஒன்று விடாமல் அனைத்திற்கும் நம்ம பதில் சொல்றோம். அது என்னன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாருன்னு கேட்டா மூன்றில் ஒரு பங்குன்னு வருதுல, அதை எப்படி கொடுப்பேன்னு கேட்டாரு. மூன்றில் ஒரு பங்கு மூன்றில் ஒரு பங்கா கொடுப்போன்ட்டோம். அவோ இமாம் என்ன விளக்கம் சொல்லிருக்காங்க, மூன்றில் ஒரு பங்கு ஆறில் ஒரு பங்கு விளக்கம் கொடுக்கிறார். எது சரி? மிச்சத்தில் மூன்றில் ஒன்றான். இது என்ன மிச்சத்தில் மூன்றில் ஒன்று ஒரு லாஜிக்கா இது? இதை முத வச்சுங்க, அதுக்கு பதில் சொன்னோம். அதோட இமாம்கள்லாம் உழப்பிட்டாங்க, நிரூபணமாகி விட்டது. அடுத்து என்ன கேட்டீங்க, அந்த கலாலாவுல இப்போதைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க, வரிசையா வர்றதுனால.